கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்த இருக்கிறார். அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். முன்பாக இதுபோன்ற குற்றச்சம்பவங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்று முதலமைச்சர் கூறியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது சட்டப்பேரவையிலும் அதற்கு இரங்கல் என்பது தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மூத்த அமைச்சர்கள், டிஜிபி, உளவுத்துறை அதிகாரிகளோடு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கூடுதல் தகவல்.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 30க்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவமானது அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இது தொடர்பாக நேற்று தமிழ்நாடு அரசானது ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்த அறிக்கையில் மிக முக்கியமாக முழுவதுமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பாக விரிவான ஒரு அறிக்கையை தமிழ்நாடு அரசானது கொடுத்திருந்தது. அதன்படி அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க 2 மருத்துவ அலுவலர்கள் சிறப்பு அலுவலர் நியமிக்கப்பட்டனர். மேலும் அமைச்சர்கள் ஏவா வேலு மற்றும் மா சுப்பிரமணியன் ஆகியோர் சம்பந்தப்பட்ட கள்ளக்குறிச்சிக்கு நின்று தற்போது வரை அவர்கள் சிகிச்சை பணிகளை கண்காணித்து வருகின்றனர். மேலும் அந்த பகுதியின் மாவட்ட ஆட்சியர், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எஸ்பி உள்ளிட்ட மதுவிலக்கு அமலாக்கத்துறை உள்ளிட்ட அனைத்து அலுவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது போன்ற குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பான முதலமைச்சர் தலைமையில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டமானது தற்போது தலைமைச் செயலகத்திலானது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் மூத்த அமைச்சர்கள் மற்றும் டிஜிபி சங்கர் ஜிவால் உள்ளிட்ட உளவுத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மிக முக்கியமானவைகள் விவாதிக்கப்பட உள்ளது. அது தொடர்பாக இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, முதல்கட்ட விசாரணையில் என்னென்ன விஷயங்கள் தெரிந்துள்ளது, சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அளித்த அறிக்கையில் என்னென்ன உள்ளது என்பது தொடர்பாக விரிவான ஒரு ஆலோசனையானது தற்போது ஆலோசனை ஆணையானது இந்த கூட்டத்தில் நடத்தப்பட உள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி விரைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அங்கு 2 அமைச்சர்கள் தற்போது முகாமிட்டு அந்த கூட பணிகளை கண்காணித்து வரும் நிலையில் மேலும் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் கள்ளக்குறிச்சி விரைவார் என்று அதிகரிக்கப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான ஒரு விரிவான அறிக்கையும் இன்று மாலை தமிழ்நாடு அரசிடம் சார்பில் இருந்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்த ஆலோசனை கூட்டத்தில் அந்த சம்பவத்திற்கு முன்பும் பின்பும் என்ன நடந்தது, தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, யாருக்கு என்ன சிகிச்சை வேணும், சிகிச்சைக்கு என்ன மாதிரி உதவிகள் வேண்டும், காவல்துறை சிபிசிஐடி விசாரணைக்கு என்னென்ன மாதிரி உதவிகள் வேண்டும் உள்ளிட்ட தொடர்பாக முழுவதும் தொடர்பாக ஒரு விரிவான ஒரு அவசர ஆலோசனை கூட்டமாக இந்த ஆலோசனை கூட்டமான தற்போது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.